வணக்கம், நான் பிரபு. இந்த ஞானத்தேடல் பதிவுகள் வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது சகுனம். இதுக்கு முன்ன ஒரு பதிவுல கூட நம்ம சகுனத்தை பத்தி பார்த்திருந்தோம். எப்படி அந்த வழக்கம் தொன்று தொட்டு சங்க காலத்திலிருந்தும் பார்க்கப்பட்டு வந்தது அப்படிங்கிறத பத்தி. அந்த சகுனம் பார்த்தல் வந்து மக்களோட வாழ்வியல்ல ஒரு முக்கியமான அங்கம் வகித்ததாக கூட இருந்தது. ஒரு நல்ல காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி, அப்புறம் ஒரு போர் தொடங்குறதுக்கு முன்னாடி, அந்த பசுக்களை கூட்டங்களை கவர்வதற்கு முன்னாடி, இப்படி ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் வந்து அந்த நிமித்தம் பார்த்தது, சகுனம் பார்த்ததெல்லாம் வந்து நிகழ்ந்து கொண்டு வந்திருக்கிறது. அதை தொல்காப்பியர் கூட அவரோட தொல்காப்பியத்துல என்னென்ன வகையில அந்த சகுனம் பார்த்து வந்தார்கள் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுகிறார். பாக்கத்து விரிச்சி, பரவாப்புல், வாய்ப்புல், நற்சொல், தும்மல், அப்புறம் பள்ளி, இப்படி பல வகையில அந்த சகுனம் பார்க்கப்பட்டது. இது போக மற்ற இலக்கியங்கள், மற்ற படைப்புகள்லையும் வந்து நமக்கு இந்த சகுனத்தை பத்தி தகவல்கள் நிறைய கிடைக்கும். அதை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். முதலில் இந்த அறப்பளீஸ்வர சதகம் அப்படிங்கிற அந்த நூல்ல அம்பலவான கவிராயர் இந்த சகுனத்திற்கு என்னென்ன விலங்குகள், என்னென்ன பொருட்கள், என்னென்ன நிமித்தங்கள்லாம் வந்து சகுனமாக பார்க்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு பட்டியல் கொடுக்கிறார். மூன்று பாடல்கள்ல 62, 63, 64ஆம் பாடல்கள். இந்த அறப்பளீஸ்வர சதகத்தை பத்தி நம்ம முன்னமே பார்த்திருக்கோம். அதாவது 18ஆம் நூற்றாண்டுல பிரைவசியை பத்தி பேசின புலவர் அவர். அறப்பளீஸ்வர சதகத்தை பத்தியும் அம்பலவான கவிராயரை பத்தியும் நம்ம இன்னொரு பதிவுல விரிவா பார்க்கலாம். ஆனா இந்த பதிவுல சகுனத்தை பத்தி அவர் குறிப்பிடுகின்ற அந்த மூன்று பாடல்கள்ல ஒரு பாடலை பார்க்கலாம். மற்ற ரெண்டு பாடல்கள்ல வந்து இதே மாதிரி ஒரு பட்டியலை அவர் கொடுக்கிறார். அந்த பாடல் இதுதான்: சொல்லரியகருடன்வா னரமரவ மூஞ்சூறு சூகரங்கீரி கலைமான் துய்யா பரத்வாஜ மட்டையெலி புன்கூகை சொற்பெருக மருவும் ஆந்தை வெள்ளரிய கரடி காட்டான் பூனை புலி மேல் விளங்கும் இருநா உடும்பு மிகவுரை செய்ய இவையெல்லாம் வலமிருந்து இடமாகில் வெற்றி உண்டு அதிக நலமாம். ஒல்லையின் வழிப்பயணமாகுமவர் தலைதாக்கல் ஒரு துடை இருத்தல் பற்றல் ஒரு தும்மல் ஆணையிடல் இருமல் போகேலென்ன உபசுருதி சொல்லி இவையெல்லாம் அல்லர் அருநல்ல அளவென்பர் முதியோர் பரவும் அமலனே அருமை மதவேல் அனுதினமும் மனதினினை தரு சதுரகிரிவல அறப்பளீஸ்வர தேவனே அப்படின்னு இந்த பாடல்ல குறிப்பிடக்கூடிய பறவைகள், மிருகங்கள் அப்படின்னு பார்த்தா கருடன், குரங்கு, மூஞ்சூறு, கலைமான், பரத்வாஜ மட்டையெலி, புன்கூகை, ஆந்தை, கரடி, காட்டாம்பூனை, புலி, உடும்பு, இப்படி இந்த பறவையோ மிருகமோ வந்து வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் போனால் அந்த செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியாகும் அப்படிங்கிற இதை குறிப்பிடுகிறார். மேலும் இவையெல்லாம் யாதாவது ஒண்ணு வந்து தலையில தாக்குனாலோ, இல்ல தும்மலோ, இல்ல வேண்டாம்னு சொன்னாலோ, இல்ல இருமல், போக வேண்டாம்னு சொல்லி தடுத்து நிறுத்தினாலோ, இதெல்லாம் வந்து அந்த காரியம் செய்வதற்கான நல்ல சகுனங்கள் அல்ல அப்படிங்கிறத குறிப்பை இதை குறிப்பிடுகிறார். அது போலவே அடுத்து வர இரண்டு பாடல்கள்லையும் இப்படி என்னென்னலாம் வந்து நல்ல சகுனத்துக்கு ஏற்றது, எதெல்லாம் வந்து நல்ல சகுனம் அல்லாதது அப்படிங்கிறத அந்த பாடல்கள்ல குறிப்பிடுகிறார். இப்படி சகுனம் அப்படிங்கிறத பாக்குறது வந்து ஒரு வெளிப்புற பொருட்களை வைத்தோ வெளிப்புற மிருகங்களோ இல்ல நிமித்தங்களை வைத்தோ சகுனம் பார்க்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு வகையான சகுனம் பார்ப்பது அல்ல நிமித்தம் பார்ப்பது அப்படிங்கிறது தொன்று தொட்டு வந்த ஒரு வழக்கம் என்ன அப்படின்னு கேட்டா அங்கங்கள் துடிப்பதை வைத்து. இதுல துடிநூல் அப்படின்ற ஒரு நூலே இருப்பதாக நம்ம முன்னத்து பதிவிலும் குறிப்பிட்டோம். அந்த துடிநூல்ல வந்து அந்த அங்கங்கள் துடிப்பதை வைத்து நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறது வழக்கமா இருந்து வந்ததை நாம அறிய முடியும். அந்த துடிநூல் வந்து ஒரு 12 பாடல்கள் கொண்ட ஒரு நூல். ராமநாதன் அப்படின்ற ஒரு புலவர் எழுதிய நூல். அந்த நூலிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். அதுல என்னென்ன அங்கங்கள் துடித்தால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத அதுல குறிப்பிடுகிறார். அந்த பாடல் இதுதான். சீருடனே துடிக்கில் உச்சி இடரே நீங்கும், சிறந்த உச்சி வளம் துடிக்கில் அச்சம் சொல்லும், தேருடனே உச்சி இடம் பெருமையாகும், பின்தலை துடிக்கில் சத்ருக்கள் உண்டாம், சார்புடனே தலையடங்க துடிக்குமாகின் தலைவனால் பெருமை சம்பத்துண்டாம், நேருடனே நெற்றி இடம் துடிக்குமாயின் நேர்வார்த்தை சம்பத்து நிறைவாமே. இதுல உச்சந்தலை துடிக்கும் போது சீராக அந்த உச்சந்தலை துடித்தால் இடர் நீங்கும் அப்படிங்கிற ஒரு குறிப்பை குறிப்பிடுகிறார். அந்த உச்சந்தலையில வந்து வலது பக்கம் வந்து துடிச்சால் ஏதோ ஒரு அச்சம், ஒரு பயம் தரக்கூடிய ஒரு நிகழ்வு நிகழும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்தது. அதுவே இடது பக்க உச்சி துடித்தால் வந்து பெருமை வந்து சேரும் அப்படிங்கறத குறிப்பிடுகிறார். அதுபோல பின் தலை, அதாவது இந்த பிடரி பக்கம் துடிக்கும் பட்சத்தில் சத்ருக்கள், அதாவது விரோதிகள் வந்து அதிகமாகக்கூடிய நிலை உண்டாகும் அப்படிங்கிறார். அதுவே தலை அடங்குவது போல மொத்தமா எல்லா தலையும் துடிக்கும் நிலையில் அரசனால் இல்ல ஒரு அரசாங்கத்தால் ஒரு பெருமையும் நல்ல செல்வமும் சேரக்கூடிய ஒரு நிலை உண்டாகும் அப்படிங்கிறார். அதுவே நெற்றியில் இடது பக்கம் துடிக்கும் பட்சத்தில் நல்ல செய்தியோடு செல்வமும் வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு குறிப்பை குறிப்பிடுகிறார். இப்படி அந்த அங்கங்கள் துடிப்பை வைத்து ஒரு சில சகுனங்களும் ஒரு சில பலன்களும் கூறப்பட்டது வந்து இதனால் அறிய முடிகிறது. இது குறிப்பா கம்பராமாயணத்துல வந்து நிறைய இடங்கள்ல கம்பர் அந்த அங்கங்கள் துடித்த நிகழ்ச்சியை வைத்து நல்லது நடந்ததையும் கெட்டது நடந்ததையும் தொடர்பு படுத்தி குறிப்பிடுகிறார். அதுல ஒரு சில பாடல்களை நம்ம பார்க்கலாம். இந்த பாடல்ல அசோகவனத்துல இருக்கும்போது திரிசடையிடம் அந்த புருவம் துடிக்காம இருக்கிறது வந்து எதனால அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புவது போல இந்த பாடல்ல அவர் குறிப்பிடுகிறார். நலம் துடிக்கின்றதோ நான் செய் தீவினை தலம் துடித்து இன்னமும் தருவது உண்மையோ, பொலம் துடி மருங்குலாய் புருவம் கண் முதல் வலம் துடிக்கின்றல வருவது ஓர்கிலேன். இந்த பாட்டுல திரிசடையிடம் கேட்கிறார், புருவம் கண்ணு முதலியவை வந்து வளம் துடிக்கல, அதனால எல்லா ஒரு நன்மை வந்து சேர்வதற்கான ஒரு நிலைப்பாடு இருக்குமா, இல்ல இது தீவினையால் எழுந்த ஒரு நிகழ்வா, இதுக்கு மேல ஏதாவது தீமை வரப்போகுதா, அது என்னங்கிறது என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறது திரிசடை கிட்ட சீதை கேள்வி கேட்பது போல இந்த பாடல் அமைந்துள்ளது. அதே போல விஸ்வாமித்திரர் வந்து ராமனை கூட்டிட்டு மிதிலை நகருக்கு செல்லும் போது சீதையின் புருவம் தோல் எல்லாம் துடித்து ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க போவதை அறிவித்ததாக இந்த பாடல்ல குறிப்பிடுறாங்க. முனியோடு மிதிலையில் முதல்வன் முந்து நாள் துணியறு புருவமும் தோளும் நாட்டமும் இனியன துடித்தன ஈண்டும் ஆண்டு என் அணி துடிக்கின்றன ஆய்ந்து நல்குவாய். விஸ்வாமித்திரர் ராமனை கூட்டிட்டு மிதிலை நகர் வரும்போது சீதையின் புருவமும் தோள்களும் அப்படி ஒரு இன்ப களிப்போடு துடித்ததாக இந்த பாடல்ல குறிப்பிடுறாங்க. அப்படி அந்த ஒரு நன்மை தீமை நடக்கும்போது அந்த அங்கங்கள் துடிப்பை வந்து அந்த நன்மை தீமையோடு தொடர்பு படுத்தி சகுனம் பார்க்கப்பட்டு வந்ததை நம்ம இந்த பாடல்கள் மூலம் அறிய முடிகிறது. அதே போல ராமன் வந்து ஆட்சியை துறந்து கானகம் செல்லும் போது சீதைக்கு வந்து வலது பக்கம் துடித்தது அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை இந்த பாடல்ல கம்பர் குறிப்பிடுகிறார். மறந்தனன் இதுவும் ஓர் மாற்றம் கேட்டியால் அறம் தரு சிந்தை என் ஆவிநாயகன் பிறந்த பார் முழுவதும் தம்பியே பெற துறந்து கான் புகுந்த நாள் வலம் துடித்ததே. அப்படி பரதங்கிட்ட தன்னுடைய உலகத்தை ஆளும் அரச பொறுப்பை வந்து துறந்து தம்பியிடம் கொடுத்து விட்டு கானகம் புகுந்த போது அவளுக்கு வல புருவம் வலக்கண் இப்படி எல்லாமே வலது பக்கம் இருக்கக்கூடிய அங்கங்கள் வந்து துடித்ததாக இதுல குறிப்பிடுகிறார். அதுபோல ராவணன் காட்டிலிருந்து சீதையை கடத்தி கொண்டு போகக்கூடிய அந்த நேரத்திலே அவளுக்கு வலதுபுறம் துடித்தது. எப்படி கானகத்துக்கு செல்லும் போது வலம் துடித்ததோ அதே மாதிரி இந்த ஒரு தீமை நடக்கும் போதும் வலம் துடித்ததை அங்க குறிப்பிடுகிறார். நஞ்சு அணையான் வனத்தை இழைக்க நன்னிய வஞ்சனை நாள் வலம் துடித்த வாய்மையால் எஞ்சல ஈண்டு தாம் இடம் துடிக்குமால் அஞ்சல் என்று இறங்குவாய் அடுப்பது யாது. இப்படி இந்த ஒவ்வொரு பாடல்லையும் வந்து அந்த அங்கங்கள் துடிப்பை வைத்து புருவம் துடித்தது, கண் துடித்தது, இதெல்லாம் வச்சு ஒரு நன்மை தீமை பார்க்கப்பட்ட சகுனம் பார்க்கப்பட்ட அந்த செய்தி வந்து நமக்கு கிடைக்கிறது. அப்போ சகுனம் பார்த்தது வந்து தொன்று தொட்டு இருந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அது மாத்திரம் இல்ல, சிலப்பதிகாரத்துல கூட இந்த அங்கம் துடிப்பதை வந்து இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். அந்த இந்திரவிழா காதை மாதவியை விட்டு பிரிந்து மறுபடியும் கண்ணகியிடம் வந்து சேரக்கூடிய கோவலன் வரும்போது கண்ணகிக்கு இடது கண் துடித்ததும் மாதவிக்கு வலது கண் துடித்ததும் அவர்களுக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமையை கூறுவதாக இந்த பாடல்ல அவர் குறிப்பிடுகிறார். உள்ளகம் நருந்தாது உரைப்ப மீதழிந்து கல்லுக நடுங்கும் கழுநீர் போல கண்ணகி கருங்கண்ணும் மாதவி செங்கண்ணும் முன்னிறை கரந்தகத்தொழித்து நீர் உகுத்தன எண்ணுமுறை இடத்தினும் வலத்தினும் துடித்தன விண்ணவர் கோமான் விளவு நாளகத்தென். இந்திர விழா எடுத்து நடக்கும்போது கோவலன் மாதவியை விட்டு கண்ணகியிடம் திரும்ப வந்து சேரும்போது கண்ணகியோட கருங்கண்ணும் மாதவியோட செங்கண்ணும், கண்ணகிக்கு இடப்புறமும் மாதவிக்கு வலப்புறமும் இருந்த கண்கள் துடித்தன அப்படிங்கிறத இங்க இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். அப்போ பெண்களுக்கு வலக்கண் துடிக்கும் போது தீய இது நடக்குதும், இடக்கண் துடிக்கும் போது நல்லது நடக்கிறதும் வந்து காலங்காலமா நம்பப்பட்டு வந்த ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்க முடிகிறது. சகுனம் பார்ப்பது அப்படிங்கிறது வந்து மக்களோட வாழ்வியல்ல ஒரு ஒன்றி அமைந்த ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா எந்த ஒரு காரியமும் நடக்கும்போது நல்ல நிமித்தங்களை பார்த்து தொடங்கினால் எல்லாம் நன்மையாக நடக்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருந்து வந்தது. இதை சிலர் மூட நம்பிக்கை, இதை நம்ப முடியாது அப்படின்னு சொல்ற ஆட்களும் இருக்கிறார்கள். ஆனால் பல காலமாக தொன்று தொட்டு வந்த ஒரு ஒரு வழக்கமாக இருப்பதை நம்ம இலக்கியம் வாயிலாகவும் tholkaapiyam வாயிலாகவும் நம்ம அறிய முடிகின்றது. மேலும் இந்த சகுனம் அப்படிங்கிறது வந்து தானா நிகழ வேண்டும், நம்மளா நிகழ்த்திக்கிட்டா வந்து அது சகுனம் கணக்குல சேராது அப்படிங்கிற கருத்தும் உண்டு. ஏன் அப்படின்னா இன்னைக்கும் வந்து சிலர் பண்ணுவாங்க, அவங்க திருப்திக்காக கூட பண்ணுவாங்க. என்னன்னா வெளியில கிளம்புறப்போ ஒரு சுமங்கலி எதிர்த்தாப்புல வரணும், ஒரு நல்ல நிறை குடத்தை தூக்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு அவங்களாகவே நிகழ்த்தி கொள்வது ஒரு விதம். ஆனா சகுனம்ங்கிறது எப்ப கணக்கு வரும் அப்படின்னா தானாக நிகழ வேண்டும், நம்ம நிகழ்த்திக்கிட்டா அது சகுன கணக்குல வராது அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவுகிறது. அப்படி இந்த சகுனம் பார்ப்பது நல்லதோ கெட்டதோ மூட நம்பிக்கையோ இல்லையோ நம் வாழ்க்கையில் ஒன்றிவிட்ட ஒரு விஷயம் என்பதால் அதை நம்ம தொடர்வதில் எந்த தவறும் இல்லை என்பதே கருத்து. இனி மேலும் மற்றொரு பதிவிலே நாம் சந்திப்போம். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.